இங்க சபையில ஊழியங்கள்னு சொன்னாலே மொத்தமே எத்தனை ஊழியம் தான்? ஃபைவ். அப்போஸ்தல ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம். அடுத்து மிக முக்கியமாய் சபையில இருக்கிற ஊழியம் என்று சொன்னால் போதக ஊழியம். அந்த மொத்தமாய் போதக ஊழியம் அப்படிங்கிறதற்குள்ள சுவிசேஷகர்கள் இருக்கிறாங்க, போதகர்கள் இருக்கிறார்கள், மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று ஊழியங்களையும் உள்ளடக்கி ஒரே வார்த்தையில சொல்ல போனால் அது என்னன்னு சொல்லலாம்? போதக ஊழியம், டீச்சிங் மினிஸ்ட்ரி. இந்த ரெண்டு ஊழியத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தா, மேலே சொன்ன அப்போஸ்தல தீர்க்க தரிசன ஊழியங்கள் தேவனிடத்துல நேரடியாக வசனத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? ஜனங்களிடத்திலே வந்தார்கள். இந்த போதக ஊழியம் அப்போஸ்தலர்கள் பெற்றுக்கொண்ட உபதேசத்தை ஜனங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? காண்பிக்க வேண்டும். இதுதான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கம். இந்த ரெண்டு வித்தியாசமான ஊழியம் வேதாகமத்தில் இருக்கிறது. இப்ப இந்த போதக ஊழியம் என்று சொல்லும் பொழுது அதனுடைய முக்கியமான நோக்கமே நாம் கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும், சபை பக்தி விருத்தி அடைய வேண்டும். அப்படின்னா மக்கள், சபைனா விசுவாசிகள் பக்தி விருத்தி அடைய வேண்டும். இந்த ஒரு காரணம்தான். இதுல வேற எக்ஸ்ட்ரா எது செய்தாலும் அது இந்த ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரிக்குள்ள வராது. ஆனா இன்னைக்கு எத்தனை ஊழியம் வந்துருச்சு தெரியுங்களா? என்னென்னமோ ஊழியம் இருக்கிறது. பாடல் ஊழியம், பாடல் ஊழியம், ஆராதனை ஊழியம். பிரதர், உங்களுடைய ஊழியம் என்ன? ஆராதனை ஊழியம். நோ, அப்படி ஒன்று கிடையாது. அப்ப ஆராதனை ஊழியம் ஒன்று இல்லை என்று சொன்னால் ஐயோ, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ உலகமே ஸ்தம்பித்து விடுமே. சாத்தானானவன் நம்மை கிறிஸ்துவை விட்டு வழிவிலகச் செய்வதற்கு இப்படி எத்தனையோ பதங்களை அவன் பயன்படுத்தி அவன் சரியான சத்தியத்திலே வளர விடாமல் நம்மை தடுக்கக்கூடியவனா இருக்கிறான். ஒரு தேவ பிள்ளை உண்மையா விசுவாசியா இருக்க முடியும். அந்த விசுவாசியை என்ன பண்ண முடியும்னு சொன்னா, நீ ஒரு ஆராதனை வீரன் என்று சொல்லி ஏமாத்த முடியும். நீ ஒரு பாடல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி ஏமாத்த முடியும். நான் சொல்லுகிறேன், இவைகளெல்லாம் ஊழியம் அல்ல. இதெல்லாம் இந்த ஊழியத்தில் ஆங்காங்கு சில இடங்களிலே வெளிப்படக்கூடியவைகள், அவ்வளவுதான். பாடல் கிஃப்ட்டுக்குள்ள வராது, கிஃப்ட்ஸ் வரங்களுக்குள் வராது. ஏன்னா பரிசுத்த ஆவியின் வரம் என்று வரும் பொழுது அதுல இசை வாசிப்பதோ பாடல் பாடுவதோ அந்த இதை நம்ம வரத்திற்குள் அடக்க முடியாது. அதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈவன் நன்றாக பிரசங்க டேலண்ட் இருக்கும். சுகி சிவம்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அப்புறம் பட்டிமன்றத்துல பேசுறாங்க அல்லவா, ஆர் ராஜான்னு ஒருத்தர் பேசுவார். ம் என் பேர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, பாப்பையான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் நன்றாக என்ன செய்யக்கூடியவர்கள்? சொற்பொழிவாற்றுகிறவர்கள். எந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு அந்த பிரசங்க டேலண்டை கொடுத்தாருன்னு கேட்டா இல்லையே.
ம், ஹிட்லர் மாதிரி யாரும் பிரசங்கம் பண்ண முடியாது. அத்தனை பேரையும் தன் பக்கம் இழுத்து கொண்டார். எத்தனையோ பேரை கொல்லுவதற்கு அவர் காரணமா இருந்தார். ஆனா அவருடைய ப்ரீச்சிங், அவருக்கு ஒரு டேலண்ட் இருந்தது. ஆனா இதையெல்லாம் ஹோலி ஸ்பிரிட் கிஃப்ட் நம்ம என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. எனக்கு வந்து நன்றாக இசை வாசிக்கக்கூடிய வரத்தை பரிசுத்தாவியானவர் கொடுத்திருக்கிறார்னா, அப்ப ஏ ஆர் ரகுமான், இளையராஜா போன்ற திரைப்படத்துல இசையமைக்கிறவர்கள் எந்த பரிசுத்தாவியின் வரத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்ற கேள்வி எழுப்புவது அல்லவா? These are all டேலண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இவைகள் எல்லாம் சில சமயத்துல பெற்றோர்களிடத்திலிருந்து கூட வர முடியும். அப்பா ஒருவேளை இசை நாலேஜ் உடையவரா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா பிள்ளைகளுக்கு அந்த தாள நாலேஜ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஹோலி ஸ்பிரிட் கிஃப்ட் அப்படிங்கிறது அப்பா மூலமா வர்றதில்லை. அது வந்து கிளியரா பரிசுத்த ஆவியானவர் நம்ம எப்ப ரட்சிக்கப்பட்டோமோ அந்த விசுவாசத்தின் போது நம்மளுடைய ஊழியத்திற்காக கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். அதையும் இதையும் போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, குழப்பிக் கொள்ளக்கூடாது. அப்ப ஒரு டவுட் வருது, அப்ப அந்த டேலண்ட்டை நான் யூஸ் பண்ணக்கூடாதா? நோ, அப்படி சொல்லலை. நீங்க இயற்கையாகவே உங்களுடைய தகப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட எந்த டேலண்டா இருந்தாலும் அதை கர்த்தருக்கென்று என்ன செய்யலாம், நீங்க யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க இடையில படித்து ஒரு வகையில ஒரு டேலண்டா இருக்கலாம், நன்றாக கம்ப்யூட்டரை இயக்கக்கூடியவரா இருக்கலாம், வேற ஏதாவது டேலண்ட் உடையவரா இருக்கலாம். தாராளமா அதை நீங்க கர்த்தருக்கென்று என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். ஆனா இது ஒரு தனியா ஒரு ஏதோ ஒரு பெரிய ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வு வந்து விடக்கூடாது. இதெல்லாம் நாம் என்ன செய்யறோம்னா, இந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரிக்கு நாம் என்ன செய்யறோம், சப்போர்ட் பண்றோம். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கிறோம். இது ஒன்று ஊழியம் அல்ல. அப்ப அந்த போதக சுவிசேஷ மேய்ப்பனுடைய ஊழியத்திற்கு இவைகள் எல்லாம் ஓரளவுக்கு ஆங்காங்கே ஊறுகாய் போலையோ அல்லது வேற ஏதோ ஒரு வகையிலோ உதவி செய்யக்கூடியவைகளா இருக்க முடியும். ஒரு சகோதரன் அப்படித்தான் சொன்னாரு, நான் ஜெப ஊழியத்தை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஜெப ஊழியன் ஒரு ஊழியம் கிடையாது. We have to pray twenty four bar seven. இடைவிடாமல் நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது நம்ம விசுவாசிகள் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையாக அல்லவா இருக்கிறது. இதுல ஒருத்தருக்கு மட்டும் தனியா ஒரு ஜெப ஊழியம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்தா அப்ப மற்ற விசுவாசிகளுக்கு இந்த கட்டளை இருக்கக்கூடாதே. ம், நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு இருக்கக்கூடாது. மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்காக நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. பவுல் இப்படி சொல்லவில்லை, எல்லோரும் ஜெபிக்கிறார்களா அப்படிதான் சொல்லியிருக்கிறாரா? எல்லோரும் பாடல் பாடுகிறார்களா அப்படி சொல்லல. எல்லோரும் தீர்க்கதரிசிகளா, எல்லோரும் போதகரா, எல்லோரும் மேய்ப்பரா அப்படிதான் கேட்டிருக்கிறார். அப்ப இந்த ஜெப ஊழியம், பாடல் ஊழியம் இவைகள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டுமே தேவன் ஒதுக்கி வைத்து அப்படி விட்டுட்டாரு அப்படிங்கிற கான்செப்ட் தவறு. இதை வைத்துக்கொண்டு ஒருவர் தன்னை ஊழியன் என்றெல்லாம் வெளியே என்ன பண்ணிவிடக்கூடாது, சொல்லிவிடக்கூடாது. It is totally wrong. அப்ப ஊழியம் என்று சொன்னாலே இவைகள் தான். போதக ஊழியம், மேய்ப்பனுடைய ஊழியம், சுவிசேஷ ஊழியம். இதற்கென்று தேவன் வரங்களை கொடுத்து அவர்களை அழைக்கக்கூடியவராக இருக்கிறார்.